மனிதர்களின் கதை. மனிதர்களின் கதைனா மனிதர்கள் எப்படி கதை சொல்லணும்? கதையை வந்து சொல்ல தான் செய்யணும் தவிர புத்தகத்துலலாம் படிக்கக்கூடாது. அது வந்து அது வந்து வியாபார கதை, வியாபாரமயமாக்கப்பட்ட கதை. சொல் கதை வந்து மனித உறவுகளை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது எப்படி, மனிதர்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆடணும், பாடணும், கதை சொல்லணும், ஆளுக்கு ஒரு கதை சொல்லணும், எல்லாரும் சேர்ந்து ஆடணும், எல்லாருமே பாடணும், எல்லாருமே கதை சொல்லணும். அப்போ தான் மனிதர்கள் சுவாரஸ்யமாக நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தேவையானது தான் இந்த கலைகள். கலைகள்னால் என்னது? மகிழ்ச்சியாக இருப்பதற்கான தேவையான வழிமுறைகள் தான் கலைகள். அப்படி இருக்கும்போது ஒரு கதையை எப்படி சொல்லணும் அப்படின்னா, தெரிஞ்ச கதையை சொல்லக்கூடாது, ஒரே கதையை திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது. கதையை வந்து சொல்லணும். அதே நேரத்தில் கதையை வந்து ஏற்கனவே சொன்ன கதைகளே சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. புதுசாக நீங்கள் சொல்ல போகிற கதை உங்களுக்கே தெரியக்கூடாது, இப்போ கேட்குறவங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நீங்கள் சொன்ன பிறகு தான் உங்களுக்கே தெரியும். நம்ம என்ன கதை சொல்ல போகிறோன்னு எனக்கே தெரியும். இப்போ நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், என்ன கதை சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியக்கூடாது, எனக்கே தெரியாது. நான் சொல்லும்போது தான் நானே தெரிஞ்சுக்கிறேன். அப்போ அந்த அப்போ அந்த மாதிரியான ஒரு கதை. கதையில் வந்து அதற்கான விதிமுறைகள் என்னென்ன அப்படின்னா, நடைமுறை வாழ்க்கையில் நடக்க முடியாத சம்பவங்களை தான் நம்ம கதையாக சொல்லணும். அதுதான் உண்மையான க நடக்க முடியாத சம்பவங்கள், அதுதான் கதை. ஏன் ஏன் அப்படின்னா, நடைமுறை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம தனியாக பேச போகிறோம். ஒரு கதையாக சொல்லாமல் இன்றைக்கி நான் வந்து தோட்டத்துக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், என் வீட்டில் வந்து இந்த மாதிரி சண்டை நடந்துச்சு, நாங்கள் கோச்சிக்கிட்டோம் அப்படின்னு நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் நம்ம தனியாக பேசிகிட்டு இருக்கோமே. அப்போ கதை என்பது அதிலிருந்து எப்படி வேறுபட்டதாக இருக்கிறது? நடக்கிற சம்பவங்களை கற்பனை பண்ணாமல் இந்த உலகத்தில் நடக்க முடியாத சம்பவங்களை கற்பனை பண்ணணும். அதுதான் வந்து கதைக்கான ஒரு களமாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்கிறேன். என்ன கதை சொல்ல போகிறேன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நான் சொல்லும் போது தான் நானும் தெரிஞ்சுக்கிறேன், நான் நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ இப்போ வந்து என்னென்னா, அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஊர் சுற்றி ஒரு அருவி, சுற்றி அருவி, நான் எல்லா தண்ணியும் ஓடி அப்படி அந்த பக்கமாக போயிடும். ஆனால் உள்ள நடுவில் வராது, நடுவில் தான் அந்த ஊர் இருக்குது. சுற்று அந்த அந்த ஊரோட பரப்பளவு ஒரு அஞ்சு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. அஞ்சு கிலோமீட்டர் ரவுண்டாக பார்த்தா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அதை சுற்றி அருவி இருக்குது, சுற்றி அருவி. ஆனால் அந்த தண்ணி எல்லாருமே அப்படியே விழுந்து அந்த பக்கமாக பின்பக்கமாக போயிடும், அந்த ஊருக்குள்ளே வராது. ஊர் கொஞ்சம் மேடான பகுதியில் இருக்குது. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னால என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த அருவியிலேருந்து ஒரே எரிமலை குழம்பாக கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இருக்கிற எல்லா தண்ணியும் வெந்நீர் வெந்நீராகிடுச்சு. எரிமலை குழம்பு வேண்டாம், எல்லா தண்ணியும் வெந்நீராக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் சில்லுன்னு இருந்தது, அது வரைக்கும் பார்த்தா வெந்நீராக கூட ஒரே அனலாகி போச்சு. அந்த வீட்டில் அந்த ஊரில் இருக்க முடியல, ஒரே அனலாகி போச்சு. ஆனால் மேலே வந்து மலைகள் தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி தான் கதை சொல்லணும், நடக்க முடியாத சம்பவம். இது எப்படி வெந்நீராக கொட்டும்? ஒரு அருவியிலேருந்து வெந்நீர் கொட்டுதா? அதுவும் மலைகள்லேருந்து வர்ற தண்ணீர், அது வந்து அங்கேருந்து வர தண்ணீர் அது சூடாக வந்துட்டு இருக்கும். அப்போ காற்றுப்பட்டு ஆறிடும்ல, கண்டிப்பாக அது வெந்நீராக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இப்படி தான் நடக்க முடியாத சம்பவங்களை கற்பனையாக சொல்லணும், அது கதையாக சொல்லணும். ஏன் எதுக்குன்னு கேட்கவே கூடாது, இது கதை, அது அப்படி தான்.
ஏன் எதுக்குன்னு கேட்டால் அதை அதில் ஒன்றும் அர்த்தமே இருக்காது. அந்த மாதிரி தான் ஒரு கதை இருக்கணும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் எந்த உலகத்தில் இந்த மாதிரி இருக்கும், இருக்காதுல்ல, அது அதுக்கு பேர் தான் கதை. அந்த மாதிரி தான் நம்ம கதையை சொல்லணும். இதுதான் மனிதர்கள் கதை சொல்வதற்கான வழிமுறை. அப்புறம் இன்னும் என்னென்னா, இந்த கதைகளில் ஆபாசம் இருக்கக்கூடாது, வன்முறை இருக்கக்கூடாது, காதல் இருக்கக்கூடாது, அன்பு, பாசம், சென்டிமெண்ட் இது எல்லாமே இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து கதை சொல்கிறதுக்கு நீங்கள் கூச்சமே படக்கூடாது. ஏன்னா இங்கே கதைகள் கதைகள்னு வரும்போது பார்த்தா ஏன் மக்கள் கதை சொல்ல மாட்டேங்கிறாங்க? கதை வந்து இந்த கதைகளில் காதல் கதை, சண்டை கதை, அப்புறம் ஆபாசம், இப்படி கதைகளில் பலதரப்பட்ட கதைகள் இருக்கும்போது அப்போ இந்த கதைகள் ஒரு கதையை வந்து யாருக்கிட்ட சொல்லணுங்கிற பிரச்சனை வந்துடுது. இவர்கிட்ட இந்த கதையை பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்ககிட்ட இந்த கதையை சொல்லணும், பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்ககிட்ட வேறு மாதிரி கதையை சொல்லணும், அல்லது நண்பர் ரொம்ப நல்ல உரிமை இருந்தால் தான் இவர்கிட்ட அந்த கதையை சொல்லணும், தெரியாத ரொம்ப லைட்டாக தான் பழக்கம்னா அவர்கிட்ட அந்த கதையை சொல்லணும். இப்படி நிறைய பிரச்சனை. அதனால் மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, கதை சொல்கிறது கதையே வேண்டாம் விடு அப்படின்ட்டு விட்டுறாங்க. அப்போது நான் சொல்கிற இந்த கதையை வந்து இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ச ஒரு சர ஒரு ரவுண்டாக ஒரு பரப்பளவு, அதில் ஒரு ஊர் இருக்குது, சுற்றி அருவி இருக்குது. அந்த அருவியிலேருந்து பார்த்தீங்கன்னா வெந்நீராக கொட்டுது. அது வரைக்கும் பச்சை தண்ணியாக இருந்தது, திடீர்னு பார்த்தா வெந்நீராக கொட்டுது. ஒரே மக்களுக்கு ஒரே அனலாயிடுச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா அப்புறம் அந்த ஊர் நடுவில் ஒரு குளம் இருக்குது. எல்லா எல்லா எல்லாரும் அந்த குளத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த குளத்துல பார்த்தா சில்லுன்னு இருக்குது, தண்ணி சில்லுன்னு இருக்குது. திடீர்னால உறைஞ்சிருச்சு. எல்லாரும் அப்படியே உறைஞ்ச மேனிக்கு எல்லாரும் மக்கள் எல்லாம் பாதி உடம்பு மேலேயும் பாதி உடம்பு த அந்த உறைஞ்ச ஐஸு ஐஸ்குள்ளே இருக்குது. ஐஸ் ஐஸ் ஆனால் அந்த ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா உறைஞ்சிருக்கு. ஆனால் அது அவங்களுக்கு ஒரு குளிரவே செய்யலை. இது எப்படி சாத்தியம், இது எப்படி அப்படின்ட்டு கேட்கக்கூடாது. அதுதான் கதை. இந்த மாதிரி ஏன் எதுக்குன்னு கேட்டால் அதில் அர்த்தமே இருக்காது. அந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்களை நீங்கள் கதையாக சொல்லணும். அதுக்கு பேர் தான் மனிதர்கள் கதை சொல்வதற்காக. இது ஒரு சம்பவம் தான் நான் சொல்லியிருக்கேன். இதில் ஒன்றும் நான் கதையை ஒன்றும் முடிக்கல. ஆனால் ஒரு சம்பவம் இந்த மாதிரி இருக்குது. எல்லோரும் நடுவில் வந்துட்டாங்க. வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே ஒரு அஞ்சு நாளாக இருக்காங்க. ஆனால் ஒரே அனல் அதிகமாகிட்டு இருக்குது. அந்த குளத்தை விட்டு இவங்களால் வெளியே போக முடியல. அந்த குளத்துக்குள்ளேயே தான் இருந்துக்கிட்டே இருக்காங்க. குளத்துக்குள்ளேயே இருந்துட்டு அப்புறம் பார்த்தா திடீர்னால ஒரு நாள் மழை வந்ததா, மழை வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த அருவி வந்து குளிர்ந்துச்சு. மக்கள் எல்லாரும் அப்பாடா இப்போவாது பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் கதை சொல்லணும். வேற ஒரு உலகம் இது, ஏதோ எந்த உலகத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படி தான் கதை சொல்லணும். ஏதோ வேறு உலகத்தில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கதையை சொல்லணும். அப்போ இந்த கதையை நீங்கள் யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். தாத்தா கிட்ட சொல்லலாம், பாட்டிக்கிட்ட சொல்லலாம், அம்மா கிட்ட சொல்லலாம், அப்பா கிட்ட சொல்லலாம், ஃப்ரெண்டுகிட்ட சொல்லலாம், நண்பர்கிட்ட, தங்கச்சி, பாப்பா எல்லார்ட்டையும் கதை சொல்லலாம். ஆனால் நீங்கள் காதல் கதை, சண்டை கதை, பழி வாங்குற கதை, ஆபாச கதை, ஆபாசம்லாம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அப்போ இதை இவங்ககிட்ட தான் சொல்லணும், அதை அவங்ககிட்ட தான் சொல்லணும், இதை இவங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதைகளுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடாக, இந்த கட்டுப்பாடுகளோடு எங்களாலாம் கதை சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு மனிதர்கள் கதை சொல்கிறதே நிறுத்திட்டாங்க.
அதனால தான் வந்து இனிமேல் இப்படி தான் கதை சொல்லணும். இப்போ நான் சொல்கிறேன்ல, இது மாதிரி தான் இந்த உலகம், இந்த மனிதர்கள் உயிரோட இந்த ம இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் கதை சொல்ல போகிறாங்க. அப்போ இது நாள் வரைக்கும் ஏன் அது அந்த மாதிரி கதை சொன்னாங்க? கதையை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை கண்டுபிடிப்பதற்கான பரிசோதனைகள் தான் இது இது நாள் வரைக்கும் நடந்தது. இது நாள் வரைக்கும் கதையை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பரிசோதனை. அந்த பரிசோதனையோட முடிவு தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.